அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில், கன்னியாகுமரி பக்கத்தில் பழத்தோட்டம் பக்கத்தில் தான் ஒரு நாலரை சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது, வடக்கையும் மேற்கையும். வீடு கட்டக்கு அருமையான இடம். பக்கத்துலலாம் வீடுகள் தான் இருக்குது. உங்களுக்கு முருகன்குன்றம் கோயில் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. போக்குவரத்துக்கு அருமையான இடம். உடனே வீடு கட்டிக்கலாம். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.